சமீபத்தில் வர வர பிரபலங்களினுடைய விவாகரத்து செய்திகள்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்க. அவங்க இன்டர்வியூ எல்லாம் பல முறை பார்த்துருக்கேன். இதே இடத்துல வந்து ரொம்ப பூரிப்பும் இருக்கும். அந்த அளவுக்கு இன்டர்வியூ எல்லாம் அவங்களோட இடையே காதலை வந்து அவர் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் எவ்வளோ நடிப்பாக இருக்கும், அல்லது காதல் இவ்வளோ சீக்கிரமாக மறையக்கூடியதா? தூரத்துல இருந்து பார்க்குற நமக்கு இவ்வளோ ஆங்கிளாக இருக்கும்போது கண்டிப்பாக இவங்களும் இந்த திருமண பந்தத்தை நீடிக்க பாடுபட்டு வேறு வழி இல்லாமல் இந்த முடிவுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. இனி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். எந்த media காதல் ஜோடியை பார்த்தாலும் நமக்கு இதுதான் தோணும் போல இருக்கு. 29 ஆண்டு கால திருமண வாழ்க்கைக்கு பிறகு சாய்ரா பானு விவாகரத்து குறித்து அறிவிச்சிருக்காங்க. AR Rahman அவர்கள் தன்னோட சோஷியல் media பேஜ்ல என்ன சொல்லியிருக்காருன்னா வாங்க பார்க்கலாம். கணவரை பிரிந்த சாய்ரா பானு அவர்கள் தன்னுடைய விவாகரத்து காரணமாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. திருமணமாகி பல வருஷம் கழிச்சு தன்னோட கணவர் ஏ.ஆர். ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்லும் ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவு எங்களது உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க ஒரு உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது. மிகுந்த வலி மற்றும் வேதனையில தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த இக்கட்டான நேரத்தில் தங்க நிலையை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் அனைவரும் தங்களுக்கு தனிமையை கொஞ்சம் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தான் மனைவியின் இந்த விவாகரத்து அறிக்கைக்கு பிறகு மனவேதனையோடு AR Rahman தன்னுடைய சோஷியல் media பேஜ்ல உருக்கமான பதிவு சொல்லியிருக்காரு. நாங்கள் 30 வயசை எட்டுவோம் அப்படின்னு நம்ம நம்பினோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாக தான் இருக்கு. கடவுளின் சிம்மாசனம் கூட உடஞ்ச இதயங்களின் கணத்தில் நடுங்கக்கூடும். இந்த சிதைவில் இன்னும் சில துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் அதற்கான அர்த்தத்தை தேடுறோம். நண்பர்களுக்கு இந்த பலவீனமான அத்தியாயத்தை கடந்து செல்லும் போது உங்களுக்கு அன்புக்கும் எங்களது தனியுரிமைக்கும் மதிப்பளித்ததற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது AR Rahman அவர்களது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்குங்க. சாய்ரா பானு மற்றும் AR Rahman இருவருடைய வழக்கறிஞரும் கலந்து ஆலோசித்ததுக்கு அப்புறம் இந்த விவாகரத்து முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது அவரவங்க வாழ்க்கை, அவங்கவங்க உரிமை. கடந்து போனாலும் இந்த பிரிவு கொஞ்சம் வலிக்கதான் செய்து எல்லாருக்கும். 29 ஆண்டுகள் கழித்து காதல் கசந்திடுமா அப்படின்னா காதலுக்கும் ஒரு காலாவதி நாள் இருக்கும் போல இருக்கு. இப்பெல்லாம் விவாகரத்து கேள்விப்படுறப்ப 10 வருஷம், 9 வருஷம், 29 வருஷம் அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு இதுவே நாங்கள் சாதனை மாதிரி தோன்ற அளவுக்கு இதை வந்து ஹைலைட் பண்றாங்க இந்த ஒரு விஷயத்தை. ஸோ இந்த பிரபலத்தை வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் பல நெட்டிசன்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தனுஷ்னால தான், ராயன் படத்துக்கு அவர் கடைசியாக மியூசிக் போட்டார்ல, அதனால தான். ஸோ இதனால தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. Thank you.